Hi friends, I am Manikandan from Mani rail info updates. தெற்கு ரயில்வேயின் சென்னை கோட்டத்தில் சென்னை சென்ட்ரல் கூடூர் வழித்தடத்தில் கவரைப்பேட்டை கும்மிடிப்பூண்டி இடையே வருகின்ற ஜூன் 9 மற்றும் 12 ஆகிய தேதிகளில் பொறியியல் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்வதற்காக ரயில் சேவைகளில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதேபோல் வருகின்ற ஜூன் 9ஆம் தேதி அரக்கோணம் ஜோலார்பேட்டை வழித்தடத்தில் வளத்தூர் குடியாத்தம் இடையே பொறியியல் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்வதற்காக ரயில் சேவைகளில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. வருகின்ற ஜூன் 9ஆம் தேதி வைகாசி விசாகத்தை முன்னிட்டு திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலுக்கு பக்தர்கள் செல்லும் வகையில் திருநெல்வேலி திருச்செந்தூர் இடையே சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளது. வாங்க, இதனை பற்றிய முழு தகவலையும் இந்த காணொலியில் காண்போம். முதலாவதாக train number 42601 Chennai beach Gummidipoondi EMU. Chennai பீச்சிலிருந்து காலை 9:40 மணிக்கு புறப்பட வேண்டிய ரயில் முழுவதும் ரத்து செய்யப்படுகிறது. அடுத்ததாக train number 42413 Moore market complex Sullurpeta EMU. Moore market காம்ப்ளெக்ஸிலிருந்து காலை 10:15 மணிக்கு புறப்பட வேண்டிய ரயில் முழுவதும் ரத்து செய்யப்படுகிறது. Train number 42013 Moore market complex Gummidipoondi EMU. Moore market காம்ப்ளெக்ஸில் காலை 10:30 மணிக்கு புறப்பட வேண்டிய ரயில் முழுவதும் ரத்து செய்யப்படுகிறது. Train number 42015 Moore market complex Gummidipoondi EMU. Moore market காம்ப்ளெக்ஸில் காலை 11:35 மணிக்கு புறப்பட வேண்டிய ரயில் முழுவதும் ரத்து செய்யப்படுகிறது. அடுத்ததாக train number 42415 Moore market complex Sullurpeta EMU. Moore market காம்ப்ளெக்ஸில் மதியம் 12:10 மணிக்கு புறப்பட வேண்டிய ரயில் முழுவதும் ரத்து செய்யப்படுகிறது. Train number 42603 Chennai beach Gummidipoondi EMU. Chennai பீச்சில் மதியம் 12:40 மணிக்கு புறப்பட வேண்டிய ரயில் முழுவதும் ரத்து செய்யப்படுகிறது. Train number 66031 Moore market complex Sullurpeta MEMU. Moore market காம்ப்ளெக்ஸில் மதியம் 1:05 மணிக்கு புறப்பட வேண்டிய ரயில் முழுவதும் ரத்து செய்யப்படுகிறது. அடுத்ததாக train number 66037 Sullurpeta Nellore MEMU. சூலூர்பேட்டாவில் மதியம் 3:50 மணிக்கு புறப்பட வேண்டிய ரயில் முழுவதும் ரத்து செய்யப்படுகிறது. Train number 66007 Moore market complex Avadi MEMU. Moore market காம்ப்ளெக்ஸில் இரவு 11:40 மணிக்கு புறப்பட வேண்டிய ரயில் முழுவதும் ரத்து செய்யப்படுகிறது. அடுத்ததாக train number 42604 Gummidipoondi Chennai beach EMU. கும்மிடிப்பூண்டியில் காலை 10:55 மணிக்கு புறப்பட வேண்டிய ரயில் முழுவதும் ரத்து செய்யப்படுகிறது. Train number 42022 Gummidipoondi Moore market complex EMU. கும்மிடிப்பூண்டியில் மதியம் 1 மணிக்கு புறப்பட வேண்டிய ரயில் முழுவதும் ரத்து செய்யப்படுகிறது. அடுத்ததாக train number 42414 Sullurpeta Moore market complex EMU. சூலூர்பேட்டாவில் மதியம் 1:15 மணிக்கு புறப்பட வேண்டிய ரயில் முழுவதும் ரத்து செய்யப்படுகிறது. அடுத்ததாக train number 42024 Gummidipoondi Moore market complex EMU. கும்மிடிப்பூண்டியில் மதியம் 2:30 மணிக்கு புறப்பட வேண்டிய ரயில் முழுவதும் ரத்து செய்யப்படுகிறது.
அடுத்ததாக train number 42026 Gummidipoondi Moore Market Complex EMU. கும்மிடிப்பூண்டியில் மதியம் 3:15 மணிக்கு புறப்பட வேண்டிய ரயில் முழுவதும் ரத்து செய்யப்படுகிறது. அடுத்ததாக train number 42416 Sullurpeta Moore Market Complex EMU. சூலூர்பேட்டாவில் மதியம் 3:10 மணிக்கு புறப்பட வேண்டிய ரயில் முழுவதும் ரத்து செய்யப்படுகிறது. அடுத்ததாக train number 66038 Nellore Sullurpeta MEMU. நெல்லூரில் மாலை 6:45 மணிக்கு புறப்பட வேண்டிய ரயில் முழுவதும் ரத்து செய்யப்படுகிறது. அடுத்ததாக train number 66032 Sullurpeta Moore Market Complex MEMU. சூலூர்பேட்டாவில் இரவு 9 மணிக்கு புறப்பட வேண்டிய ரயில் முழுவதும் ரத்து செய்யப்படுகிறது. மேற்குறிப்பிட்ட ரயில்கள் வருகின்ற ஜூன் 9 மற்றும் 12 ஆகிய தேதிகளில் இயங்காது முழுவதும் ரத்து செய்யப்படுகிறது. அடுத்ததாக பகுதியாக ரத்து செய்யப்பட்ட ரயில்களை பற்றி காண்போம். Train number 42501 Chengalpattu Gummidipoondi EMU. வரும் ஜூன் 9 மற்றும் 12 ஆகிய தேதிகளில் செங்கல்பட்டில் புறப்படும் ரயிலானது சென்னை பீச்சுடன் நிறுத்தப்படும். சென்னை பீச் கும்மிடிப்பூண்டி இடையே பகுதியாக இந்த ரயில் ரத்து செய்யப்படுகிறது. அடுத்ததாக train number 42522 Gummidipoondi Tambaram EMU. கும்மிடிப்பூண்டியில் மாலை 3 மணிக்கு புறப்பட வேண்டிய ரயிலானது வருகின்ற ஜூன் 9 மற்றும் 12 ஆகிய தேதிகளில் கும்மிடிப்பூண்டி சென்னை கடற்கரை இடையே பகுதியாக ரத்து செய்யப்படுகிறது. அன்றைய தேதிகளில் இந்த ரயிலானது சென்னை பீச்சிலிருந்து தாம்பரம் நோக்கி செல்லும். வருகின்ற ஜூன் 9 மற்றும் 12 ஆகிய தேதிகளில் எமு மற்றும் மெமு ரயில்கள் ரத்து செய்யப்படுவதால் பயணிகள் வசதிக்காக ஆறு பயணிகள் சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளது. முதலாவதாக Moore Market Complex Ponneri special. Moore Market காம்ப்ளெக்ஸில் காலை 10:30 மணிக்கு இந்த ரயிலானது புறப்படும். அடுத்ததாக Moore Market Complex Minjur special. Moore Market காம்ப்ளெக்ஸில் காலை 11:35க்கு இந்த ரயில் புறப்படும். அடுத்ததாக சென்னை பீச் பொன்னேரி ஸ்பெஷல். சென்னை பீச்சில் மதியம் 12:40 மணிக்கு இந்த ரயிலானது புறப்படும். அடுத்ததாக பொன்னேரி மூர் மார்க்கெட் காம்ப்ளெக்ஸ். பொன்னேரியில் மதியம் 1:18 மணிக்கு புறப்படும். அடுத்ததாக மீஞ்சூர் மூர் மார்க்கெட் காம்ப்ளெக்ஸ் ஸ்பெஷல். மீஞ்சூரில் மதியம் 2:59 மணிக்கு இந்த ரயிலானது புறப்படும். அடுத்ததாக பொன்னேரி மூர் மார்க்கெட் காம்ப்ளெக்ஸ் ஸ்பெஷல். பொன்னேரியில் மதியம் 3:33 மணிக்கு இந்த ரயிலானது புறப்படும். அடுத்ததாக அரக்கோணம் ஜோலார்பேட்டை வழித்தடத்தில் ரயில் சேவையின் மாற்றத்தை பார்ப்போம். முதலாவதாக train number 66017 Katpadi Jolarpettai MEMU. காட்பாடியில் காலை 10:30 மணிக்கு புறப்பட வேண்டிய ரயில் வருகின்ற ஜூன் 9ஆம் தேதி முழுவதும் ரத்து செய்யப்படுகிறது. அடுத்ததாக train number 66018 Jolarpettai Katpadi MEMU. ஜோலார்பேட்டையில் மதியம் 12:55 மணிக்கு புறப்பட வேண்டிய ரயிலானது வருகின்ற ஜூன் 9ஆம் தேதி முழுவதும் ரத்து செய்யப்படுகிறது. வருகின்ற ஜூன் 9ஆம் தேதி வைகாசி விசாகத்தை முன்னிட்டு திருநெல்வேலி திருச்செந்தூர் இடையே சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளது. முதலாவதாக train number 06101 Tirunelveli Tiruchendur special. திருநெல்வேலியில் காலை 9:15 மணிக்கு புறப்படும் ரயிலானது திருச்செந்தூரை காலை 10:50 மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number 06102 Tiruchendur Tirunelveli special. திருச்செந்தூரில் காலை 11:20 மணிக்கு புறப்படும் ரயிலானது திருநெல்வேலியை மதியம் 12:55 மணிக்கு வந்தடையும். இந்த ஸ்பெஷல் ட்ரெயினுக்கு கொடுத்துருக்க ஸ்டாப்பிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஆறுமுகநேரி, குரும்பூர், நாசரேத், ஸ்ரீவைகுண்டம், செய்துங்கநல்லூர், பாளையங்கோட்டை ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் இந்த சிறப்பு ரயில்களானது நின்று செல்லும். 9 ஸ்லீப்பர் பெட்டிகள், 4 அன்ரிசர்வ்ட் பெட்டிகள், 2 எஸ்எல்ஆர்டி பெட்டிகள் கொடுத்துருக்காங்க. 3 ஏசி பெட்டிகள் லாக்டு கண்டிஷனில் இருக்கும். எனவே மொத்தம் 15 முன்பதிவில்லா பெட்டிகள் இந்த சிறப்பு ரயிலுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்த சிறப்பு ரயிலானது திருநெல்வேலி புருலியா இடையே இயங்கும் ரயிலின் பெட்டிகளை கொண்டு இயங்க உள்ளது. அடுத்ததாக train number 06103 Tiruchendur Tirunelveli special. திருச்செந்தூரில் இரவு 9 மணிக்கு புறப்படும் ரயிலானது திருநெல்வேலியை இரவு 10:30 மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number 06104 Tirunelveli Tiruchendur special. June 9ஆம் தேதி திருநெல்வேலியில் இரவு 11 மணிக்கு புறப்படும் ரயிலானது மறுநாள் நள்ளிரவு 12:30 மணிக்கு திருச்செந்தூரை வந்தடையும். இந்த ஸ்பெஷல் ட்ரெயினுக்கு கொடுத்துருக்க ஸ்டாப்பிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஆறுமுகநேரி, நாசரேத், ஸ்ரீவைகுண்டம், செய்துங்கநல்லூர், பாளையங்கோட்டை ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். பாளையங்கோட்டை ரயில் நிலையத்தில் திருச்செந்தூர் திருநெல்வேலி மார்க்கத்தில் நின்று செல்லும். திருநெல்வேலி திருச்செந்தூர் மார்க்கத்தில் நின்று செல்லாது. இந்த ஸ்பெஷல் ட்ரெயினுக்கு கொடுத்துருக்க கோச் கம்போசிஷன் பார்த்தீங்கன்னா 10 அன்ரிசர்வ்ட் பெட்டிகள் மற்றும் 2 எஸ்எல்ஆர்டி பெட்டிகள் கொடுத்துருக்காங்க. மொத்தம் 12 அன்ரிசர்வ்ட் பெட்டிகளை கொண்டு இந்த சிறப்பு ரயிலானது இயங்கும். இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.